தை அமாவாசை சிறப்பு அன்னதானம், தயிர் சாதம், நல்லோர் நினைத்த நலம் பெறுக. வெயில் காலம் ஆரம்ப நாள் தயிர் சாதம் கொடுக்குறாங்க. தை அமாவாசை. மூன்று சித்தர்கள் அருள் செய்யும் வடபழனி ஆண்டவர் திருக்கோயில். வடபழனி சித்தர் பரஞ்சோதி பாபா தவம் செய்த தவ கருவறை, வடபழனி, சென்னை. நல்லோர் நினைத்த நலபெறுக. தை அமாவாசை அன்னதானம் பிரார்த்தனை. சீக்ரெட்ஸ் நேரலை பிரார்த்தனை தினசரி இரவு 9 மணிக்கு 9382.